இப்போ அந்த மாந்திரீகம் பொறுத்தவரை இதை வந்து மக்கள் எப்படி நம்புகிறாங்க?
ம் சரிங்க, இது நல்ல கேள்வி. மாந்திரிகத்தில் வந்து இப்போ எவ்வளோ டாக்டர்கள் இருக்காங்க, எவ்வளோ சித்த வைத்தியர்கள் இருக்காங்க, எவ்வளோ சாமியார்கள் இருக்காங்க, போலி சாமியார்கள் இருக்காங்க, உண்மையான சாமியார்கள் இருக்காங்க, சித்தர்னு இருக்காங்க. சித்தர்களும் பொதுவாக முதல்ல மக்கள்கிட்ட இருக்க மாட்டாங்க. சித்தர்னு சொல்லிக்கிறவங்க மக்கள்கிட்ட இருக்கவே மாட்டாங்க, மக்களை பார்க்கவே மாட்டாங்க. காடு மலை மலைன்னு இந்த மாதிரி மக்கள் இல்லாத இடத்துல போவாங்க. ஏன்னா மக்களை பார்த்தாங்கன்னா அவங்களுடைய கர்மா வந்து அவங்கள தொட்டுக்கும். அவங்க சித்தராய் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கர்மா நம்மளுக்கு தொடரக்கூடாது, அடுத்த ஜென்மத்தில் இதை தொடரக்கூடாதுன்ட்டு தான் போவாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, இன்றைக்கி நிறைய பேர் வந்து நான் தான் சித்தர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. என்னோடய குருநாதரே ஒரு சித்தர் தான். மறையும் போது அவர் யாரையும் பார்க்கவும் மாட்டார். அவர் அவருடைய நான் பொண்ண போனது பூர்வ ஜென்ம பலன் வந்து நான் அவர்கிட்ட இருந்து நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டு இன்றைக்கி நான் வந்து ம டாக்டர் பட்டம் வாங்குகிற அளவுக்கு வந்திருக்கிறேன். எல்லாருக்கும் நல்லது செஞ்சுருக்கேன். உலகம் ஃபுல்லாக எனக்கு கிளைண்ட் இருக்காங்க.